திருச்சிற்றம்பலம். சத்தியாய் விந்து சத்தியாய் மனோன்மணிதானாகி ஒத்துறு மகேசையாகி உமை திரு வாணியாகி வைத்துறும் சிவாதிக்கிங்ஙன் வருஞ் சத்தியொருத்தி யாகும் எத்திற நின்றான் ஈசன் அத்திறம் அவளும் நிற்பள் என்பது சிவஞான சித்தியார் திருவிருத்தம். இதனை சிவாதிக்கு வரும் சத்தி சத்தியாய் விந்து சத்தியாய் மனோன்மணிதானாகி ஒத்துறு மகேசையாகி உமை திரு வாணியாகி வைத்துறும் ஈசன் எத்திறம் நின்றான் ஒருத்தியாகும் அவளும் இங்ஙன் அத்திறம் நிற்பள் என்று கொண்டு கூட்டிக் கொள்ள வேண்டும். மேற்கூறிய ஒன்பதனுள் சத்தி விந்து இரண்டும் சத்திபேதம் ஆதலால் ஏனைய சிவபேதம் ஏழற்கும் உரிய சத்திபேதமும் ஏழாம். அவையாவன: சிவத்திற்கு சத்தியும், நாதத்திற்கு விந்துவும், சதாசிவத்துக்கு மனோன்மணியும், மகேசனுக்கு மகேசையும், உருத்திரனுக்கு உமையும், விட்டுணுவிற்கு லக்குமியும், பிரமனுக்கு சரஸ்வதியுமாம். எம் இறைவனாகிய பரமசிவன் சிவபேதம் ஏழினும் நின்று நடாத்தும் போதெல்லாம் அவனோடு பிரிப்பின்றி நிற்கும் ஒருத்தியாகிய பராசக்தியும் இச்சக்திபேதம் ஏழினும் அவனுக்குத் துணையாய் நின்று நடாத்தும். சுத்த சிவனாகிய பரமசிவனிடத்து பிரிப்பின்றி நிற்கும் சக்தி பராசக்தி. இச்செய்யுளில் சிவத்திற்கு சக்தி என்றது சிவதத்துவம் தோன்றிய பின்னர் தோன்றும் சக்தி தத்துவம் ஆகும். சிவஸ்ரீ அருணந்தி சிவாச்சாரியார் அருளிச் செய்த சிவஞான சித்தியார் சுபக்கம் மூலமும் உரையும் என்ற நூலிலிருந்து இதற்கு திரு கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்து திராவிட மாபாடிய கர்த்தராகிய மாதவ சிவஞான யோகிகள் அருளிய உரையை தழுவி திருவாவடுதுறை ஆதீன சைவ பிரச்சாரகரும் தேவகோட்டை சிவாகம சித்தாந்த பரிபாலன சங்கத்து சித்தாந்த சாத்திர போதகருமாகிய தூத்துக்குடி போ. முத்தையா பிள்ளை எழுதிய பொழிப்புரையிலிருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.